Chinna marumagal சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வழியாக தமிழ் வச்ச மொய் விருந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. கடைசியாக ரூபா கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கருப்பு வந்து அவரோட மொத்த சம்பளத்தையும் கொடுத்து தமிழோட படிப்புக்கு தேவையான பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. அதே சமயம் இந்த சாவித்திரி பொம்பளையோட திட்டம் எல்லாமே ஆடு அனுமதி கொடுக்காததால் எல்லாமே மண்ணா போச்சு. இந்த வெறுப்பில் இருக்கிற சாவித்திரி இப்போவும் அடங்க மாட்டுது. ஏன்னா தாமரைக்கிட்ட இந்த சாவித்திரி பொம்பளை சொல்லுது, இவ மொய் விருந்து வச்சு பணத்தை சேர்த்துருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக இவனால் டாக்டர் ஆக முடியாது. அடுத்து இவளுக்கு கிடைக்க போகிற டாக்டர் சீட்டை நாம் கண்டிப்பாக தடுத்துறணும் அப்படின்னு தாமரைக்கிட்ட சாவித்திரி ஆக்ரோஷமாக பேசுது. அடுத்த சீனில் ராஜாங்கத்தோட கட்சி தலைவர் மதுரைக்கு ஏதோ ஒரு விஷயமா வர அந்த சமயம் தமிழ் மொய் விருந்து நடத்துகிற போஸ்டரை பார்த்துட்டு உடனே தமிழோட வீட்டுக்கு நேரடியாக வந்துடுறாரு. இவர் வந்த உடனேயே இதை பார்த்த செல்லப்பாண்டி, தலைவரே நீங்கள் என்ன இங்கே அப்படின்னு ரொம்பவும் பதறாரு. உடனே கட்சி தலைவரும், அது இருக்கட்டும், முதல்ல இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கட்சி தலைவர் கேட்க அந்த சமயம் செல்லப்பாண்டி நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் சொல்லிடுறாரு. அப்போ தான் தமிழும் வர்றாங்க. அந்த சமயம் தமிழுக்கிட்டையும் கட்சி தலைவர் கேட்குறாரு, ஏமா தமிழ், இப்படி கணவன் மனைவிக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனையில தான் போய் முடியும். உங்கள் அப்பா செல்லப்பாண்டி எல்லா விஷயத்தையும் சொன்னார். சேது அப்படி பேசுனது தப்பு தான், ஆனால் கோபத்தில் அப்படி பேசியிருக்கலாம். வா, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் திரும்பவும் சேர்த்து வைக்க நினைக்கிறேன், என் கூட வா தமிழ் அப்படின்னு கட்சி தலைவர் கூப்பிட்றாரு. ஆனால் தமிழோ இல்லை வேணாம் அப்படின்னு மழுப்புறாங்க. உடனே கட்சி தலைவரும், ஏம்மா தமிழே, நீ டாக்டர் ஆகணும், ஆனால் உன் கணவனை பகைச்சிக்கிட்டு உன்னோட பூந்த வீட்டை பகைச்சிக்கிட்டு இவ்வளோ பகையும் வச்சுக்கிட்டு நீ டாக்டருக்கு படிக்க போனால் எப்படிம்மா நல்லாயிருக்கும்? உங்களுக்குள்ளே இருக்கிறது சின்ன பிரச்சனை தான். இந்த ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லா ஆண்கள்கிட்டையும் கேட்டுப்பாரு, வெளியில் நான் சந்தேகப்பட மாட்டேன் சந்தேகப்பட மாட்டேன்னு சொன்னாலும் தன்னோட மனைவி வேறொரு மூணாவது நபர்கிட்ட பேசும்போது கண்டிப்பாக எல்லா கணவன்மார்களுக்கும் சந்தேகம் அப்படிங்கிறது வரும். அதை ஒரு சில கணவர்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, ஒரு சில கணவர்கள் உடனே கேட்டுருவாங்க, ஒரு சில கணவர்கள் மனசுக்குள்ளேயே வச்சு ஊதி ஊதி பெருசு பண்ணுவாங்க. எனக்கும் எழுபது வயசுக்கிட்ட ஆச்சு, அதனால் என்னோட அனுபவத்தையும் சொல்கிறேன். நானும் என் மனைவியை நிறையா தடவை சந்தேகப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ ஒன்றா வாழலையா? கணவன் மனைவி வாழ்க்கையில் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா, இதெல்லாம் ஈஸியாக கடந்து போயிடணும்னு சொன்னதுக்கு அப்புறமா ஒரு வழியாக தமிழும் மனசு மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழை கூட்டிகிட்டு ராஜாங்கம் வீட்டுக்கு கட்சி தலைவர் நேராக வந்துடுறாரு. ராஜாங்கத்தை பார்த்து கட்சி தலைவர் பேசுகிறாரு, ராஜாங்கம், உன்னைய பற்றி எனக்கு நல்லா தெரியும், அதே சமயம் என் மேலே நீ எவ்வளவு மதிப்பு மரியாதை வச்சுருக்க அப்படிங்கிறதும் எனக்கு நல்லா தெரியும். நான் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீ நம்பக்கூடிய ஆள், அதனால் அந்த உரிமையில நான் சொல்கிறேன், தமிழ் பொய் சொன்னது தப்பு தான். ஆனால் அது யாருக்காக? உங்கள் குடும்பத்தோட நல்லதுக்காக மட்டும்தான் தமிழ் அந்த சூழ்நிலையில் அப்படி சொல்லியிருக்கு.
அதனால் தமிழை கண்டிப்பாக நீ திரும்பவும் வீட்டில் சேர்த்துக்கணும். தமிழோட டாக்டர் படிப்பை முழுக்க நீயே நல்லபடியாக பார்த்துக்கணும். எப்பா சேது, நீ என்னப்பா கோவப்பட்டு அப்படி பேசுவியா? உன்னை நம்பி தானப்பா அந்த புள்ள வந்துச்சு, நீனே இப்படி பேசலாமாப்பா? அது சரி, உன்னைய பெத்த அப்பாவுக்கே இந்த விஷயத்தில் கொஞ்சம் புரிதல் இல்லை, உனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கட்சி தலைவர் கொஞ்சம் உரிமையாகவே பேசுகிறாரு. உடனே ராஜாங்கம், தலைவரே அது வந்து அப்படின்னு இழுக்க, அந்த சமயம் கட்சி தலைவரோ, ராஜாங்கம் எதுவுமே பேசாத, எனக்காக ஒன்றே ஒன்று மட்டும் செய், தமிழை உன் வீட்டில் வச்சுக்க முடியலைனாலும் ஒரே ஒரு மாதமாவது வீட்டில் வச்சுக்க. ஒரு மாதத்துக்கு அப்புறமா உனக்கு இதே அளவுக்கு தமிழ் மேலே கோவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீ தமிழை திரும்பவும் அவங்க வீட்டுக்கே அனுப்பி விட்டுரு. நானும் அதுக்கப்புறமா இந்த விஷயத்தில் தலையிட மாட்டேன் அப்படின்னு கட்சி தலைவர் சொல்ல, இதுக்கு மறுப்பு தெரிவிக்க முடியாமல் ராஜாங்கம் சரி அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை பார்த்த சாவித்திரிக்கும் ஈஸ்வரிக்கும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சும்மா பத்திக்கிட்டு எரியுது. இருந்தாலும் கட்சி தலைவரே சொல்லிட்டதால இவங்கனாலையும் ஒன்றும் பண்ண முடியலை. அதே சமயம் தமிழும் அவங்க கோபத்தை மறந்துட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ராஜாங்கத்துக்கிட்ட நாம் சொன்ன பொய்க்கு மன்னிப்பு கேட்டு எப்படியாவது ராஜாங்கத்தோட அனுமதியோடையும் சேதுவோட அனுமதியோடையும் மட்டும்தான் டாக்டர் படிப்பை படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க.